சரி.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சோழ நாட்டான். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், நம்ம ஏற்கனவே வந்து ட்ரைனிங் கொடுத்த தஞ்சாவூர் பக்கத்தில் மேலக்காட்டூர்ன்ற ஒரு ஊரில் வந்து ட்ரைனிங் கொடுத்தோம். இப்போ அவங்க வந்து இந்த வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் எல்லாமே வந்து பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த டிராகன் ஃப்ரூட்டு செடி தெரியுது பாருங்கள். இந்த டிராகன் ஃப்ரூட் செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா மீன் அமிலம் கொடுத்து, அந்த மீன் அமிலம் வந்து கொடுத்ததுக்கப்புறமா அந்த ஃப்ரூட்டோட டேஸ்ட் எல்லாமே மாறி இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொன்னாங்க. இப்போ நம்ம இங்கே வந்திருக்கோம், தஞ்சாவூர் பக்கத்தில் இங்கே வந்திருக்கோம். இப்போ நம்ம மக்கள் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்றத வந்து இப்போ உங்களுக்கு சொல்லுவாங்க. ம் சொல்லுங்கம்மா.
நாங்கள் மீன் அமிலம் தயார் பண்ணோம். அப்போதைக்கு எங்களுக்கு தெரியாமல் தான் தயார் பண்ணோம். இந்த ம செடி முன்னாடியே நாங்கள் வச்சுருந்தோம் டிராகன் ஃப்ரூட் செடி. அது ரெண்டு கிளை தான் இருந்தது. அந்த மருந்தை வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை ஊற்றுனா அதுலேருந்து நல்லா வளர்ந்து நாலஞ்சு காய் காய்ச்சிது. அதில் ஒரு பழம் எடுத்து தின்று பார்த்தோம். நல்ல டேஸ்ட்டாக இருந்தது, நல்ல கலராகவும் இருந்தது, நல்ல பிங்காக இருந்தது, நல்லாவும் இருந்தது.
ஓகே நண்பர்களே, ஏன்னா இப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன் அமிலத்தை வந்து செஞ்சு இப்போ எல்லா மக்களுக்கும் வந்துட்டு இதை சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எவ்வளோ பூச்செடிகள் இதெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இவங்களை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூச்செடிகள் தான் வச்சுருக்காங்க. இன்னும் மாடியிலையும் வச்சுருக்காங்க.
காய்கறி இது இது வீட்டு செடி.
இன்னும் மாடியிலெல்லாம் வச்சுருக்காங்க. இவங்க வீடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னாக்கும் செடியாக தான் இருக்கும். எப்படி இருக்காங்க இப்போ, எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள், எல்லாமே செடியாக இருக்கும். நன்றி நண்பர்களே. எல்லோரும் இந்த மாதிரி ஒரு வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் போடுங்க. வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் அனைத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னாக்கும் நீங்கள் மீன் அமிலம் மாதிரியான இயற்கை உரம், மீன் அமிலம் மாதிரியான இயற்கை உரங்கள் வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. நன்றி நண்பர்களே.